A B C D E எனும் ஐவரில் முதலாவதாக அமர்பவருக்கு அடுத்து சி அமர்கிறார் அப்படின்னா சிக்குரிய இடம் இரண்டு. ஏக்கு அடுத்து அமர்பவர் கடைசியில் அமர்பவர் அப்படின்னு சொல்லிட்டா இங்க ஏக்குரிய இடம் கடைசிக்கு முன்னதாக உள்ள இடம், அதாவது நான்காவது இடம் ஏக்குரியது. இ முதலிலும் கடைசியிலும் அமர்பவர் அல்ல அப்படின்னு சொல்லிட்டா அப்ப இங்க நமக்கு ஈக்குரிய இடமா எதை கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு தான் கொடுக்க முடியும். பிக்கும் ஏக்கும் இடையில் இருவர் உள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டா ஏ நான்காவது இடத்துல இருக்கா, அப்ப நான்காவது இடத்துல இருந்து இரண்டு இடங்கள் தாண்டி நம்ம பாக்குறோம் அப்படின்னு சொன்னா அது ஒன்றாவது இடமா மட்டும்தான் இருக்க முடியும். அப்ப பி குரிய இடம் ஒன்று. இப்ப எல்லாருக்குரிய இடமும் அமைஞ்சிருச்சா பாருங்க. கடைசியா நாம நிரப்ப வேண்டிய ஆள் யாரா இருக்கணும்? டியா தான் இருக்கணும். அப்படின்னா கடைசியில் அமர்பவர் யார்? டி. ஏ பிஐ விட உயரமானவர், அப்ப பியை விட ஏ தான் இங்க உயரம் அதிகம். ஆனால் சிஐ விட குள்ளமானவர் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்ப சி தான் உயரம் அதிகமானதா மாறிடுச்சு. டி ஆனது இஐ விட குள்ளமானவர் அப்படின்னு சொல்லும் பொழுது இ தான் டியை விட கொஞ்சம் உயரம் அதிகம். இப்ப இ டிஐ போல் உயரமானவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப ஈயும் உயரம் குறைவானவர் தான். அவர்கள் அனைவரும் அவர்களின் உயரங்களின் அடிப்படையில் நின்றால் நடுவில் நிற்பவர் யார்? அப்ப இங்க இருக்கிறதுலயே உயரம் அதிகமானவர் சி, அதை விட உயரம் குறைவானவர் ஏ, அதற்கும் உயரம் குறைவானவர் பி, அடுத்து உயரம் குறைவானவர் இ, கடைசியாதான் டி நிற்க முடியும். நடுவில் நிற்பவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா டி. எனவே உயரங்களின் அடிப்படையில் நின்றால் நடுவில் நிற்பவர் டி. ஏழு நபர்கள் அணிவகுப்பில் நின்றார்கள். அப்ப இங்க கியூ அப்படிங்கிறவரு ஆறுக்கு இடதுபுறம் பிக்கு வலதுபுறமா நிற்கிறார். ஓ என்பவர் என்னின் வலதுபுறமாகவும் பிக்கு இடதுபுறமாகவும் நிற்கிறார். எஸ் என்பவர் ஆரின் வலதுபுறத்திலும் டிக்கு இடதுபுறமாகவும் நிற்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப எல்லாருடைய இடமும் நமக்கு தெரிஞ்சாச்சு. அப்ப இதுல நடுவில் அமர்ந்திருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கியூ. அப்ப வரிசையில் நடுவில் அமர்ந்திருப்பவர் கியூ. ஏ பி சி டி மற்றும் இ யின் வீடுகள் வரிசையில் உள்ளன. இப்ப ஏயின் வீடு சிக்கு வலதுபுறமாகவும் ஈக்கு இடதுபுறமாகவும் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஈங்கிற வீடு பாருங்க, பிக்கு இடதுபுறமாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா ஈக்கு அடுத்ததா பி அமைச்சுக்கலாம். பியின் வீடு டிக்கு இடதுபுறமாகன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப பிக்கு அடுத்து டியை நம்ம அமைச்சுக்கலாம்.
அப்ப இங்க நடுவில் அமையக்கூடிய வீடு எதுன்னு பாருங்க, இ. எனவே நடுவில் அமையும் வீடு இ. ஐந்து பத்திரிகைகள் ஒரு மேசையில் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளன. எம் என்பது எஃப் இன் மேல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஃப்ற்கு மேல் புறமா எம் அமைச்சுக்கலாம். ஹெச் என்பது ஜியின் கீழ்ப்புறமாகவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப ஜிக்கு அடுத்ததா நம்ம ஹெச் கொடுத்துக்கலாம். எஃப் என்பது ஜிக்கு மேல் புறமாகன்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஜிக்கு மேல எஃப் அமைச்சுக்கலாம். ஐ என்பது ஹெச்சின் கீழும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஹெச்சுக்கு கீழே ஐ அப்படிங்கிற எழுத்தை கொடுத்துக்கலாம். இப்ப எந்த பத்திரிகை நடுவில் இருக்குங்கிறத பாருங்க. நடுவில் உள்ள பத்திரிகை ஜி. ஐந்து பேர் ஒரு வரிசையில் நின்று கொண்டிருக்கின்றனர். பி என்பவர் சிக்கு இடதுபுறமாக நிற்கின்றார். இப்ப முதல்ல ஏ டு இ லைனா எழுதிப்போம். அப்ப சியோட இடது பக்கத்துல நாம பி அமைச்சுக்கலாம். அடுத்ததா டி என்பவர் ஈக்கு வலது புறமாக நிற்கின்றார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஈங்கிற எழுத்துக்கு வலது புறமா நாம டிய மாத்திக்கலாம். ஏ என்பவர் பிக்கு இடதுபுறமாக நின்றாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப பிக்கு இடதுபுறமா ஏவை அமைச்சுக்கலாம். எனவே நடுவில் நிற்கும் நபர் சி ஆவார். ஈக்கு இடப்பக்கமாக அமர்ந்திருப்பவர் யார்? இந்த படத்துல பாருங்க, ஒவ்வொரு எழுத்துக்களும் அதனுடைய அமர்ந்திருக்கும் திசையை இந்த அம்புக்குறி மூலமா குறிச்சிருக்காங்க. இதுல ஈங்கிற எழுத்தை வச்சு பாருங்க. ஈங்கிற இடத்துல நாம அமர்ந்திருந்தோம் அப்படின்னா நம்முடைய இடது மற்றும் வலது பக்கங்கள்ல இருக்கக்கூடியது எது அப்படின்னு யோசிங்க. அப்ப ஈக்கு இடது புறமாக அமையக்கூடியது எஃப், வலது புறமாக அமையக்கூடியது சி. எனவே ஈக்கு இடப்பக்கமாக அமர்ந்திருப்பவர் எஃப். சிக்கு வலப்பக்கமாக அமர்ந்திருப்பவர் யார்? இப்ப இந்த சிங்கிற எழுத்துல குறிக்கக்கூடிய அந்த அம்புக்குறி பாருங்க. இப்ப சிங்கிற இடத்துல இந்த அம்புக்குறி திசையில நாம அமர்ந்தோம் அப்படின்னா நம்முடைய இடது மற்றும் வலது பக்கங்கள்ல இருக்கக்கூடிய எழுத்துக்கள் என்ன அப்படிங்கிறத யோசிங்க. அப்ப சிக்கு இடப்பக்கமாக அமரக்கூடியது இ, வலது பக்கமாக அமரக்கூடியது பி. எனவே சிக்கு வலப்பக்கமாக அமர்ந்திருப்பவர் பி. டிக்கும் ஈக்கும் இடையில் அமர்ந்திருப்பவர் யார்? இங்க கொடுக்கப்பட்ட அமைப்புல பாருங்க. இதுல டிக்கும் ஈக்கும் நடுவுல இருக்கக்கூடியவர் யாருன்னு பாருங்க, எஃப். எனவே சரியான விடை எஃப்.
ஏயில் இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் அமர்ந்திருப்பவர்கள் முறையே அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்க ஏங்கிற எழுத்துல இருந்து கடிகார திசைய கவனிங்க. ஏக்கு அடுத்து B, C, E, F, D இந்த முறையில தான் அமர்ந்திருக்கணும். அப்படின்னா ஏயில் இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் அமர்ந்திருப்பவர்கள் முறையே B, C, E, F, D ஆவர். ஏக்கும் பிக்கும் இடையில் இருப்பவர் யார்? இந்த படத்துல பாருங்க, ஏ மற்றும் பிக்கு இடையில் இருப்பவர் யாருன்னு பாருங்க, இ. எனவே ஏக்கும் பிக்கும் இடையில் இருப்பவர் இ. ஈக்கு உடனடி வலப்பக்கம் இருப்பவர் யார்? இப்ப ஈங்கிற இடத்துல நாம அந்த அம்புக்குறி திசையில அமர்ந்திருந்தோம் அப்படின்னா நம்முடைய வலப்பக்கம் இருப்பவர் யார் அப்படின்னு யோசிங்க. அப்ப நம்முடைய வலப்பக்கம் இருப்பவர் பி. எனவே ஈக்கு உடனடி வலப்பக்கம் இருப்பவர் பி. பிக்கும் சிக்கும் இடையில் இருப்பவர் யார்? இங்க பி மற்றும் சி எடுத்துக்கோங்க. இவற்றிற்கு இடையில் இருப்பவர் யாருன்னு பாருங்க, டி. எனவே பிக்கும் சிக்கும் இடையில் இருப்பவர் டி. ஏக்கு வலப்பக்கம் இரண்டாவதாக இருப்பவர் யார்? இப்ப இங்க ஏங்கிற எழுத்துல அந்த அம்புக்குறி திசையில நாம அமர்ந்திருக்கக்கூடியதா கற்பனை செஞ்சுக்கோங்க. ஏக்கு வலப்பக்கமாக இருக்கக்கூடியது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இ, பி, டி, சி. இதுல ஏல இருந்து இரண்டாவதாக இருக்கக்கூடியவர் யாருன்னு பாருங்க, பி. எனவே ஏக்கு வலப்பக்கம் இரண்டாவதாக இருப்பவர் பி. டியில் இருந்து இடதுபுறம் உள்ளவர்களின் வரிசை. இப்ப டிங்கிற இடத்துல அம்புக்குறி இருக்கக்கூடிய திசையில நாம அமர்ந்திருக்கக்கூடியதா வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா டிக்கு இடதுபுறமாக வரக்கூடியது பி, இ, ஏ, சி. எனவே டியில் இருந்து இடதுபுறம் உள்ளவர்களின் வரிசை B, E, A, C. D மற்றும் சி ஐ தவிர மூலைவிட்டத்துக்கு எதிராக அமர்ந்திருப்பவர்கள் யார்? இப்ப இது ஒரு செவ்வக அமைப்புல இருக்கா? இதுல இரண்டு மூலைவிட்டங்கள் உருவாகுமா? அதாவது டி மற்றும் சி ஒரு மூலைவிட்டமாகவும் ஏ மற்றும் எஃப் மற்றொரு மூலைவிட்டமாகவும் அமையும். இதுல டி சி தவிர்த்து மூலைவிட்டத்துல இருக்கக்கூடிய உறுப்புகள் எதுவா இருக்கும்? A, F.
அப்ப இங்க சரியான பதில் ஆப்ஷன் பி ஏ எஃப். சிக்கு நேர் எதிராக இருப்பவர் யார்? இங்க சிங்கிற எழுத்துக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய எழுத்து எதுன்னு பாருங்க, எஃப். எனவே சரியான பதில் ஆப்ஷன் சி எஃப். இரண்டு வரிசைகளில் ஏதேனும் ஒரே வரிசையில் அமர்ந்துள்ளவர்கள் யார்? இங்க முதல் வரிசையில ஏ இ சி, இரண்டாவது வரிசையில டி பி எஃப் இதுதான் இருக்கு. இப்ப ஆப்ஷன்ல இருந்து சரியான பதிலை தேர்ந்தெடுக்கலாம். First option A E C சரியா இருக்கா? மற்ற ஆப்ஷன்ஸையும் செக் பண்ணிக்கலாம். டி பி சி இதுல சி அதே வரிசையில இல்ல. எஃப் இ சி இதுல இ மற்றும் சி தான் ஒரே வரிசையில இருக்கு. ஏ இ பி இதுல ஏ இ மட்டும்தான் ஒரே வரிசையில அமைஞ்சிருக்கு. அப்படின்னா சரியான பதில் option A A E C. பின் வருவனவற்றில் ஒரே வரிசையில் அமர்ந்திருப்பவர்கள் யார்? இங்க நமக்கு இரண்டு வரிசைகள் கொடுத்திருக்காங்க. முதல் வரிசை ஏ இ சி, இரண்டாவது வரிசை டி பி எஃப். இங்க நாலு ஆப்ஷன்ல இருந்து ஒரே வரிசையில் அமர்ந்திருப்பவர்கள் யார் அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, டி எஃப் ஒரே வரிசையில இருக்கான்னு பாருங்க. எஸ் இருக்கு. மற்ற ஆப்ஷன்ஸையும் செக் பண்ணிக்கோங்க. பி இ ஒரே வரிசையில இல்ல. டி ஏ ஒரே வரிசையில இல்ல. எஃப் சி இதுவும் ஒரே வரிசையில இல்ல. அப்படின்னா சரியான option option A D F. B மற்றும் இ இருவரும் தங்கள் இடத்தை மாற்றிக்கொண்டால் ஈக்கு வலதுபுறம் உள்ளவர் யார்? இங்க கொடுக்கப்பட்ட அமைப்பு பாருங்க. முதல் வரிசையில ஏ இ சி, இரண்டாவது வரிசை டி பி எஃப். இதுல பி மற்றும் இயோட இடத்தை மாத்திருங்க. மாத்தினதுக்கு அப்புறம் ஈக்கு வலதுபுறம் உள்ளவர் யார் அப்படின்னு பார்க்கலாம். ஈங்கிற இடத்துல அம்புக்குறி திசையில நாம இருக்கிறதா கற்பனை செஞ்சுக்கோங்க. ஈக்கு வலதுபுறமாக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா எஃப். எனவே சரியான பதில் ஆப்ஷன் டி எஃப்.